அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ வாழ்த்துகிறேன், இறைவனை வேண்டுகிறேன். இதுவரை இந்த சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கி நல்ல தேக ஆரோக்கியமும் செல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துகிறேன். இந்த வருஷம் உங்களுக்கு நல்லாயிருக்கும், பொருளாதாரம் மேம்படும், பண வரவு நன்றாக இருக்கும், வருஷம் பூரா கை காசு வந்துகிட்டே இருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், எல்லாம் சிறப்புடன் இருப்பீங்க. வாழ்த்துக்கள். ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. இப்போது இது வரைக்கும் ராசி பலன் நட்சத்திர பலன் போடுறேங்க. இது ஒரு பக்கம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கும். நான் சொன்னது நடந்துகிட்ருக்கும் தேர்ட்டி பர்சன்ட்டு. ஏன்னா ராசி நட்சத்திரத்துக்கான பலன் அவ்வளோதான் ஆன்சர் கொண்டு வர முடியும். எதையும் தாண்டி லக்ன பலன்கள் மெயினாக ஓடும், தசாபுத்தி அந்தரம்லாம் ஓடிட்டுருக்கும். அதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. நல்லது கெட்டது எல்லாமே வரும். லக்ன பலன்களில் தசாபுத்தியில் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாமே கலந்தெல்லாம் வந்துருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதெல்லாம் அவ்வளவும் வீடியோவில் போட முடியாது. போட்டால் ஒரு மாதத்துக்கு போட்டால் ஒரு மாதத்துக்கான ஆன்சர் போடணும்னா ஒரு வீடியோ குறைஞ்சது ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போட வேண்டி வரும். அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. லக்ன பலன் ஒரு மா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒன்றாந்தேதி பன்னிரெண்டு லக்னத்துக்குமே பலன் வரும். அடுத்தடுத்த இனிமேல் வீடியோ வரும். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. மெம்பர்களுக்கு அந்த உறுப்பினர்களுக்கு லக்ன பலன் வரும். அதில் இன்னும் கூடுதலான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது என்னென்ன பண்ணணும் பண்ண வேண்டாங்கிறத அதை சொல்லிடுறேன். அதுக்கு மேலே நீங்கள் அதை டிசைட் பண்ணி அதை வச்சு நீங்கள் அந்தந்த மாதம் நீங்கள் ஓட்டிகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு ஃபேவராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லிங்கை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Viruchiga rasi Visagam natchathiram நேயர்களே, விருச்சிக ராசியில் விசாகம் நாலாம் பாதம் மட்டும் வரும். பொதுவாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விசாலமாக இருப்பார்கள். ப்ராடு மைண்டு, பரந்த மனப்பான்மை, ஹெல்த்துன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருப்பாங்க, ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, திட்டக்காத்திரமாக இருப்பாங்க, ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, அழகாக இருப்பார்கள். சிலர் கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பார்கள். இவர்களுக்கு கல்வி அறிவு பூர்ணமாக மிக நன்றாக இருக்கும்.
பள்ளிகளில் கல்லூரிகளில் பிரச்சனைகளை தாண்டித்தான் இவர்கள் வந்திருக்க முடியும். இவர்களே பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நிறைய பிரச்சனைகளை இவர்கள் உருவாக்கியிருப்பார்கள். இவர்களிடம் அன்பு ரொம்ப ரொம்ப அதிகம், அனுசரணை பாசம் ரொம்ப அதிகம். இவர்கள் பெரும்பாலானவர்கள் விசாக நட்சத்திரக்காரர்கள் டீச்சிங் டிபார்ட்மெண்ட்டில் தான் மேக்ஸிமம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதுதான் செட் ஆகும். ஆசிரியர் தொழில் அவர்களுக்கு பெரும்பான்மையாக ஒத்து வருகிறது, சரியாக இருக்கிறது. இவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக காதல் உண்டு. சிலருக்கு காதல் கைகூடி வருகிறது. காதல் இல்லறத்தில் திருமணத்தில் முடிவடைகிறது. சிலருக்கு காதல் கைகூடவில்லை. அதற்கு காரணம் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தும் நடக்கக்கூடிய தசா புத்திகளை பொறுத்தும் அமையும். இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையும் இவர்களுக்கு மிகவும் பிடித்து விட்டால் அவர்களுக்காக இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்து விடுகிறார்கள். உயிரை கொடுத்தாவது அவர்களை இவர்கள் காப்பாற்றுவார்கள். பிடிக்கவில்லை என்றால் வாழ்க்கை துணை நிலை கொஞ்சம் பிரச்சனை, கேள்விக்குறிதான். விசாக நட்சத்திரத்தில் மணப்பெண் இருந்தாலும் சரி, மணமகன் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உங்களை பிடிக்கிறதா என்று கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு திருமணத்தை உறுதி செய்யுங்கள், பத்திரிகை அடியுங்கள். அவங்ககிட்ட ஒப்பீனியன் கேளுங்க. கேட்டு சரின்னா பத்திரிகை அடித்து கல்யாணம் பண்ணுங்க, இல்லைன்னா அப்படியே விட்ருங்க. ஒப்பீனியன் கேட்காம, விசாக நட்சத்திரத்துக்காட்ட ஒப்பீனியன் கேட்காம கல்யாணம் பண்ணிட்டு பின்னால் ஒத்துழைன்னு பெரிய பிரச்சனை. விசாக நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு பிடித்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு சுகம், சந்தோஷம், சுகத்திற்கு பஞ்சமில்லை. விசாகம் நாலாம் பாதத்திற்கு சந்திரன் அதிபதியாகிறார். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி january மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி january மாதம் என்ன நடக்கும்? ரிஷபத்தில் குரு இருக்கு, கடகத்தில் செவ்வாய் இருக்கு, கன்னியில் கேது பகவான் இருக்கு, விருச்சிகத்தில் புதன் இருக்கு, தனுசில் சூரியன் இருக்கு, மகரத்தில் சந்திரன் இருக்கு, கும்பத்தில் சுக்கிரன் சனி சேர்ந்திருக்கு, மீனத்தில் ராகு இருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? january ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷ பிறப்பு. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய புத்தாண்டில் எல்லா வளமும் நலன்களும் நீங்கள் பெறுவீர்கள். இந்த ஆண்டு பண வரவு மிகச்சிறப்பாக இருக்கும். விவசாயத்தில் கூடுதல் பயிர் மகசூல் காண்பீர்கள். பூர்வீக சொத்தில் கோர்ட் கேஸ் பிரச்சனை வழக்குகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. புதுசு புதுசாக வேலை கிடைக்கும். மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் அரங்கேறும். வெளிநாட்டு பயணத்தில் சங்கடங்கள் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. கால்நடைகளுக்கு பாதுகாப்பு அவசியம். கால்நடைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி february மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி february மாதம் என்ன நடக்கும்? ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது பகவான் இருக்க, மகரத்தில் சூரியன் புதன் சேர்ந்திருக்க, கும்பத்தில் சந்திரன் சனி இருக்க, மீனத்தில் சுக்கிரன் ராகு இருக்க. இந்த மாதம் நீண்ட நாட்களாக இருந்த நோய் தொந்தரவுகள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். கோர்ட் கேஸ் வழக்கு விவகாரங்கள் பின்னடைவை காட்டுகிறது. சகோதரிகள் மாசமாக இருந்தால், அதாவது இந்த மாதம் february மாதம் டெலிவரி டேட் வருமானால் பெரும்பாலும் சிசேரியனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. சுகப்பிரசவத்திற்கான வாய்ப்புகள் குறைவாக காட்டுகிறது. புதிய புதிய வேலைகள் கிடைக்கும். யூரினல் இன்ஃபெக்ஷனுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறுநீர் நோய் தொற்றுக்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி march மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, கும்பத்தில் சூரியன் சனி இருக்க, மீனத்தில் சுக்கிரன் சந்திரன் புதன் ராகு நான்கு கிரகங்களும் இருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. விபத்துக்களுக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. இரண்டு சக்கர வாகனங்களில் செல்லும் போது ஹெல்மெட் அணிந்து செல்லுங்கள். நான்கு சக்கர வாகனங்களில் செல்லும்போது சீட் பெல்ட் அணிந்து செல்லுங்கள். பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யுங்கள். வெளிநாட்டு பயணம் உண்டு. விவசாயத்தில் கூடுதல் பயிர் மகசூல் கூடி வரும். பால் வளம் கூடும். பால் வளத்தால் நீங்கள் கூடுதல் ஆதாயத்தை அடையப் போகிறீர்கள். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி april மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். மேசத்தில் சந்திரன் இருக்க, ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது, மீனத்தில் சுக்கிரன் புதன் சனி ராகு கிரகங்கள் சேர்ந்திருக்க. இந்த மாதம் என்ன நடக்கும்? மனைவிக்கு உடல் நலம் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோர்ட் கேஸ் விவகாரங்கள் பின்னடைவை தரும். குற்றவியல் வழக்குகளாக இருந்தால் தண்டனைக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுவரை இருந்த முழங்கால் வலி இனிமேல் படிப்படியாக குறையும். இடமாற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. இப்போது இது வரைக்கும் ராசி பலன் நட்சத்திர பலன் போடுறீங்க. இது ஒரு பக்கம் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கும். நான் சொன்னது நடந்துகிட்ருக்கும் தேர்ட்டி பர்சன்ட்டு. ஏன்னா ராசி நட்சத்திரத்துக்கான பலன் அவ்வளோதான் ஆன்சர் கொண்டு வர முடியும். எதையும் தாண்டி லக்ன பலன்கள் மெயினாக ஓடும். தசாபுத்தி அந்தரம்லாம் ஓடிட்டுருக்கும். அதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. நல்லது கெட்டது எல்லாமே வரும். லக்ன பலனில் தசாபுத்தியில் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாமே கலந்து எல்லாம் வந்துருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதெல்லாம் அவ்வளவும் வீடியோவில் போட முடியாது. போட்டால் ஒரு மாதத்துக்கு போட்டால் ஒரு மாதத்துக்கான ஆன்சர் போடணும்னா ஒரு வீடியோ குறைஞ்சது ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போட வேண்டி வரும். அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. லக்ன பலன் ஒரு மா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒன்றாந்தேதி பன்னிரெண்டு லக்னத்துக்குமே பலன் வரும். அடுத்தடுத்த இனிமேல் வீடியோ வரும். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. மெம்பர்களுக்கு அந்த உறுப்பினர்களுக்கு லக்ன பலன் வரும். அதில் இன்னும் கூடுதலான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது என்னென்ன பண்ணணும் பண்ண வேண்டாங்கிறத அதை சொல்லிடுறேன். அதுக்கு மேலே நீங்கள் அதை டிசைட் பண்ணி அதை வச்சு நீங்கள் அந்தந்த மாதம் நீங்கள் ஓட்டிகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு ஃபேவராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லிங்கை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கப் போகிறோம். நன்றி, வணக்கம்.